ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாதப்பிறப்பு தர்ப்பணம். இன்னைக்கு ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்ட்டு போட்டிருப்பாங்களே பஞ்சாங்கத்தில் அப்படின்ட்டு யோசிக்கலாம். இன்னைக்கு சூரிய பகவான் தனுர் மாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது வந்து மாலை நேரம் ஆயிடுத்து. கிட்டத்தட்ட ஒரு 3:45 மணி மேலக்கா தான் சுவாமி வந்து தனுர் மண்டலத்துக்கு போய் தனுர் ராசிக்கு போயிட்டு மாதப்பிறப்பு உண்டாகுது. ஸோ அதனால் ஒரு 3:30 4 மணிக்கு மேலே நம்ம நித்திய தர்ப்பணம் பெரும்பாலும் பண்ணுறது உத்தமம் இல்லை இல்லையா? ஸோ அதனால் வந்து நாளைக்கு மாதப்பிறப்பு தர்ப்பணம் சங்கல்பத்தில். சரி, அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப விசேஷம் நாளைக்கு என்ன அப்படி பார்த்துட்டீங்கன்னா மார்கழி மாத பூஜைகள், அதாவது தனுர்மாத பூஜாரம்பம் அப்படின்ட்டு இருக்கும். இதோட விசேஷம் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இது காலம் நிறைய கடந்த பல வருடங்களாக வந்து குருவர்களால் நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்துட்டே தான் இருக்கிறீங்க. அதை அடியேனும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கிறோம். அதில் இந்த வாட்டி என்ன விசேஷம்னா வழக்கம் போல தான், வேற ஒன்றும் இல்லை. அது என்னன்னா, பொதுவாகவே மார்கழி மாதம் தேவர்களுடைய விடியற்காலை பொழுது அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் சயின்ஸ் படியும் பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் நிறைய அந்த தூய்மையான காற்று, அந்த ஓசோன் ஏதோ சம்திங் அந்த லேயர்லாம் சொல்லுவாங்க பாருங்களேன், அந்த அதிகாலை வேளையில் ரொம்ப ஒரு சுத்தமான பரிசுத்தமான வாயு மண்டலம் பரிணாமத்தில் இருக்கும். அதனால தான் வந்து இந்த மார்கழி மாதத்தில் எல்லோருமே அதிகாலையில் எழுந்துக்கணும் அப்படின்ட்டு வச்சு தான் கோயில்கள் எல்லாமே வந்து திறக்கிறதே ஒரு பெரிய நம்ம முன்னோர்கள் அற்புதமான ஏற்பாடை பண்ணி வச்சுருந்துங்க. இதில் என்ன நாளைக்கு நாம இந்த மாதம் மார்கழியில் விசேஷம் பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்துக்கிறதே ரொம்ப சிறப்பு. அதுலேயும் முக்கியமாக வந்து இந்த கோலம் போடுறது ஒரு ரொம்ப விஷயம். நிறைய பேர் இப்போது வந்து இந்த இரவு நேரங்கள்லேயே கோலத்தை போட்டுட்டு முடிச்சிடுறாங்க. ஏன்னா காலையில் எழுந்து போட முடியல ஒன்று, ரெண்டாவது சில பாதுகாப்பு சூழ்நிலை காரணமாகவும் இப்படி பண்ணிடுறாங்க. பட் ஆனால் வந்து அது அதிகாலையில் அந்த கோலம் போடுறது தான் மகா உத்தமம் அப்படின்றார் வாத்தியார்.
அதுலேயும் என்ன விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, அந்த கோலம் வந்து பொதுவாகவே நிறைய புள்ளிகள் வைத்து போடுறது ரொம்ப விஷயம், ரொம்ப நல்ல விசேஷம். காரணம், அது அந்த பெண்கள் வந்து போடுறது வந்து நிறைய வந்து அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நெளிவு சுழிவுகள் எல்லாம் வந்து அவங்க அனுசரித்து நல்லபடியாக வாழ்கிறதுக்கு ஒரு பெரிய அனுகிரகம் கிடைக்கும். என்னய்யா ஒரு கோலம் போடுறதுல இவ்வளோ விஷயமா? கோலம் போடுறதுல நிறைய விஷயங்கள் விசேஷங்கள் உண்டு. நீங்கள் பாருங்களேன், இந்த நல்ல ஓரளவுக்கு ட்ரெடிஷ்னலாக இன்னும் அந்த மாதிரி இந்த குறிப்பாக அந்த வயசு பிள்ளைங்க இருக்காங்களே, பெண் பிள்ளைங்க, அவங்க எல்லாருமே நல்லபடியாக கோலம் போடுற பழக்கத்தை நீங்கள் உண்டு பண்ணுங்களேன். அதுவும் நிறைய புள்ளிகள் வச்சு ரொம்ப அழகாக நெளிவு சுழிவுகளோட கோலம் போடுற பழக்கம் வந்துடுத்துனாலே இன்னைக்கு இந்த கலியில ரொம்ப பெரிய அவலம் என்னன்னா, கணவன் பெரியவங்க எல்லாரையும் வந்து எடுத்தெறிஞ்சு பேசி பல பிரச்சனைகள் பல பிரிவினைகள் இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் இருக்காது. அந்த காலத்துல நிறைய இந்த ஒற்றுமை இருந்ததுக்கு காரணம் கோலமும் ஒரு காரணம். அதனால தான் அந்த வாழ்க்கை என்ன கோலத்துல இருக்கு பாருங்களேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இந்த கோலம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுவும் அதிகாலையில் போடுறது ரொம்ப விசேஷம். நிறைய அந்த ஒவ்வொரு எத்தனை புள்ளிகளுக்கு என்னென்ன விஷயம் விசேஷங்கள்லாம் உண்டு. அது பெரிய சப்ஜெக்ட். அது நம்ம வாத்தியாரோட அந்த சிறிய புக்கு நவராத்திரி கோலங்கள், அப்புறம் இந்த கோல மகிமை, இதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதை பார்த்துங்க. இந்த சசபதி அப்படின்ட்டு ஒரு விசேஷமான மகரிஷி இருக்கார். அவர் மனசில் நினச்சிட்டு கோலம் போடுறது ரொம்ப உத்தமம். சசஸ்பதி அப்படின்ட்டு என்ன காரணம்னா, நம்ம உத்தமமாக ஒரு கோலத்தை போட்டு, அதுவும் குறிப்பாக கோயில்களில் போடுறது இன்னும் விசேஷம். நம்ம இல்லத்துலேயும் போடணும், அதுக்கப்புறம் கோயில்கள்லையும் முடிஞ்சால் போட்டுட்டு அதுக்கு மத்தியில் ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறது வந்து ரொம்ப விசேஷமாக சொல்கிறாரு வாத்தியார். என்னன்னா, அந்த சசஸ்பதி மகரிஷியே வந்து அங்கே தியானம் பண்ணி அவரோட தவ ஆற்றல அந்த கோலம் போட்டவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறாரு அப்படின்ட்டு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, ஒரு மகரிஷி நம்ம கோலத்தில் வந்து அமர்ந்து இவ்வளோ அனுகிரகம் பண்ணுறாருன்னா எவ்வளோ விஷயங்கள். அது நிறைய ஒரு பெரிய சப்ஜெக்ட் அது. ஸோ அதனால் காலையில் கோலம் போடுறதுக்கு என்ன விஷயம் உண்டு, எவ்வளோ விசேஷங்கள் உண்டுன்றதுக்காக இது, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அதுவும் குறிப்பாக கன்னி பெண்கள் இந்த இப்போ இருக்கிற காலத்தில் நிச்சயமாக போட்டாங்கன்னா எதிர்காலத்தில் அவங்களோட ஜாதகம் எப்படியாவது இருந்துட்டு போட்டோம். இந்த பிரிவினை, கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, பல பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சமாளித்து ஒரு தாக்கு பிடிச்சி நின்றுவாங்க, அழகாக வாழ்க்கையை வாழ்ந்துருவாங்க. இல்லைன்னா இந்த நெளிவு சுழிவு தெரியாமல் பல பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும்.
அது ஜாதகப்படி வச்சுங்களேன். ஸோ எல்லாருக்கும் அப்படி கிடையாது. அப்போ யாருமே கோலம் போடலன்னா நல்லா இருக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு கேட்டக்கூடாது. கோலம் போடுவதால் கூடுதலாக நல்லா இருப்பீங்கன்ட்டு சொல்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக எல்லா பெண் குழந்தைங்கள் வச்சுருக்கவங்க எல்லாருமே அதிகாலையில் கோலம் போடுறதுக்கு அந்த குழந்தைங்களுக்கு நான் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா பொதுவாகவே வந்து இந்த திருப்பாவை, திருவெம்பாவை இதெல்லாம் சொல்கிறது வந்து ரொம்ப விசேஷங்கள் உண்டு. ஏன்னா இந்த ஸ்லோகங்கள்லாம் இருக்குது பாருங்களேன், அதுவும் அந்த அதிகாலை வேளையில சொல்றதால அந்த நிறைய பீஜாட்சரங்கள் வந்து அதுலலாம் மறைஞ்சிருக்கிறதா வாத்தியார் வந்து நம்ம குறிப்பிட்டிருக்கார். இந்த திருப்பாவை, திருவெம்பாவை இதெல்லாமே அந்த ஒரு காலத்துல அதிகாலையில வந்த விஷயங்கள், அதாவது ஸ்லோகங்கள். அந்த நேரத்துல நம்ம சொல்றது அதே மாதிரி குறிப்பிட்ட அந்த அதிகாலையில சொல்றது ரொம்ப பெரிய பலன்களை வந்து நிச்சயமாக தரும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு அதிகாலையில எழுந்து தனியாக கோயிலுக்கு போக முடியுமா அப்படிலாம் சில பிரச்சனைகள்லாம் உண்டு வச்சுங்களேன். அவங்கெல்லாம் அட்லீஸ்ட் வீட்லேயே அதிகாலையில எழுந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4:30க்குள்ளேயாவது அட்லீஸ்ட் 4, 4:30க்குள்ளேயாவது எழுந்து இந்த மாதிரி குளியல் கூட வாத்தியார் என்ன சொல்றாருன்னா தலைக்கு குளிக்கிறது தான் உத்தமன்றாரு. அது அவங்கவுங்க உடல்நிலையை பார்த்து நீங்க பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குளிச்சுட்டு நீங்க ஒரு அழகா தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மாதிரி வீட்லேயே சொல்றதெல்லாம் கூட ரொம்ப உத்தமம். மற்றபடி இந்த கோயிலுக்கு போடுறதுல இன்னொரு ஒரு பெரிய விஷயங்கள் ஒன்று உண்டு. பொதுவாகவே இரவுல வந்து தேவர்கள் வந்து பூஜை பண்ணிட்டு போவாங்க கோயில்களில். அப்போ அதிகாலை, பெரும்பாலும் அதிகாலையில வந்து இந்த மார்கழி மாதத்துல தான் எல்லா கோயில்களும் திறப்பாங்க. மற்ற காலங்களில் 1-2 கோயில்கள் தான் திறக்கலாம், மற்ற கோயில்கள் எல்லாமே திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை வச்சுங்களேன். ஸோ அப்போ அதிகாலையில வந்து இந்த மார்கழி மாதத்துல மட்டும்தான் எல்லா கோயில்களும் திறக்கிறாங்க வச்சுங்களேன். அப்போ இந்த நம்ம என்ன பண்ணணும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய படிக்கிற பிள்ளைங்கள் குழந்தைங்களோட கோயிலுக்கு போயிட்டு கோயிலை திறந்த உடனேயே முதல்ல வந்து மூலவரோட திரை எடுக்கிறாங்களோ இல்லையோ, அதுக்கு முன்னாடி கூட நீங்கள் போய் பிரம்மா இருப்பார் பாருங்க, கோஷ்டத்தில் பிரம்மா இருப்பார். அது சிவாலயமாக இருந்தால் நிச்சயமாக கோஷ்டம். கோஷ்டம் மீன்ஸ் என்னன்னா அந்த கோமுகம் மேலே பிரம்மா இருப்பார், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவரை போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப மகா உத்தமம் அப்படின்றார் வாத்தியார். அது என்னன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பிரம்ம ஞானத்தையே வழங்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான நேரம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல போய் நம்ம இந்த பிரம்மாவை வந்து தரிசனம் பண்றது. இதனால என்ன கிடைக்கும் அப்படி பார்த்தாச்சுன்னா, அந்த குழந்தைங்க வந்து நல்ல அதீதமான புத்தி கூர்மை, நிறைய ஞாபக சக்தி உடையவங்களா மாறிடுவாங்களாம்.
அதில் இன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா நிறைய வந்து குழந்தைங்க இந்த ஃபோனு சம்திங் சம்திங் நிறைய டிவி கிளிகளால் இரவு தூங்குறதே 10, 11 அப்படி போயிடுத்துனா காலையில் எப்படி எழுதுக்கிறது? ஸோ அதனால் இந்த ஒரு மாதமாவது இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் அவங்களுக்கு எப்படியாவது வர்றதுக்கு இந்த பெற்றோர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு முயற்சி எடுத்துக்கணும். குறிப்பாக அந்த கோயில்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு இந்த மாதிரி பிரம்மாவை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறது நிச்சயமாக பிரம்ம ஞானம் கிட்டும் அப்படின்றாரு. பிரம்ம ஞானம் எப்பேற்பட்ட அறிவு அது. எப்போவே அந்த குழந்தைங்க பழக்கம் பண்ணியாச்சுன்னா அது ஒரு தொடர்ந்து அந்த மாதிரி பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் அந்த ஞானம் அந்த அறிவு எல்லாமே கிட்டும். இது வெறும் குழந்தைங்களுக்கு தானா, பெரியவங்களுக்கு இல்லையா அப்படின்னா பெரியவங்களுக்கும் வேண்டும்ல அறிவு. நம்ம எல்லோருமே நம்ம நினச்சிக்கிறோம் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், நிறைய அறிவு உண்டு. ஆனால் இன்னமும் கலைவாணி வந்து ஹயக்ரீவர்கிட்ட படிச்சுட்டே இருக்கா, கத்துண்டே இருக்கான்னா அப்போ எவ்வளோ பெரிய கலைவாணியே அப்படி இருக்காங்கன்னா நம்மளாம் எந்த மூலைக்கு பார்த்துங்க. ஸோ அதனால் வந்து நமக்கும் அது ஒரு பேருதவியாக இருக்கும் நிச்சயமாக பிரம்ம தரிசனம் அதிகாலையில். ஸோ அதையும் பார்த்துங்க. குறிப்பாக அந்த அதிகாலையில் கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதுனால நிறைய தைலங்கள் எண்ணெய்கள் கொண்டு போயிட்டு நீங்கள் இருக்கிற அங்கங்கே சன்னதியிலலாம் தீபம் போடலாம். குறிப்பாக தூபம் போடுறதுக்கும் முயற்சி பண்ணுங்க. நிறைய கோயில்களில் வந்து யாராவது தூபம் போட்டால் அவங்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. காரணம், பெரும்பாலும் இப்போ வந்து இந்த வாயு மண்டலம்னு சொல்லக்கூடிய இந்த காற்று மண்டலம் ரொம்ப மாசு அடைஞ்சிருக்கிறதா விஞ்ஞானிகள்லாம் சொல்கிறாங்க வச்சுங்களேன். ஆனால் விஞ்ஞானத்துல என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய எண்ணெய், அதாவது கெட்ட எண்ணங்களால் பெரிய அளவில் இந்த பிரபஞ்சத்தோட அந்த பரவெளி ரொம்ப அசுத்தமாயிடுது அப்படிதான் வாத்தியாரும் சொல்கிறாங்க, பெரியவங்களும் சொல்கிறாங்க. அந்த பரவெளியை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரே ஒரு பெரிய விஷயம், நிறைய விஷயங்கள் இருந்தாலும் தூப தீபங்கள் விஷயங்கள் தீபம் கூட பண்ணோம். ஆனால் அந்த தூபம் வந்து ரொம்ப குயிக்காக பண்ணுமா அந்த பரவெளியை தூய்மை பண்ணுறது. அதுவும் இந்த அதிகாலை வேலையில் நம்ம பண்ணுறதுனால கோயில்களில் தூபம் இடுவதால் நிறைய வந்து நன்மைகள் உண்டு. அதுலேயும் குறிப்பாக பாருங்க, இப்போ புத பகவான் வக்ர சஞ்சாரம். பொதுவாகவே இந்த புத பகவான் வக்ர சஞ்சாரம் காலத்தில் கோயில்களில் தூபம் இடுவதாலேயோ அண்ணாமலையில் தூபம் இட்டு வலம் வருவதாலேயோ என்ன ஒரு பெரிய அனுக்கிரகம் அப்படி பார்த்துட்டீங்கன்னா அந்த புத்தி தடுமாற்றம், நிறைய அந்த சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது இந்த குழந்தைங்க, இது இவங்கெல்லாம் வந்து நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும். ஸோ அதனால தான் அந்த அதிகாலையில் இப்படி ஒரு வேலையை பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வழக்கமாக பார்த்துட்டிங்கன்னா குறிப்பாக மார்கழி நிறைய இன்சிடென்ட் இருக்குது. அதில் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் அதிகம் ரொம்ப முக்கியமானதை மட்டும் பார்த்துக்கோமே. காலையில் மாலையில் ரெண்டு வேளையுமே வந்து பல் தேய்க்க சொல்கிறார் வாத்தியார். ஒரு 3 வேளையும் முடிஞ்சால் உத்தமா, அட்லீஸ்ட் 2 வேளையாவது பல் தேய்ச்சிட்டு அந்த ஆண்டாள் திருப்பாவை, திருவெம்பாவை, மாணிக்கவாசகர் திருவெம்பாவை இதெல்லாம் சொல்கிறது வந்து ரொம்ப உத்தமமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாரு.
அதுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா முடிவாக அந்த தானங்கள் பார்த்துட்டிங்கன்னா மார்கழி மாத தானங்களில் இந்த வெண்பொங்கல் சக்கரை பொங்கல்லாம் ரொம்ப உத்தமமானது. அதுவும் எப்போ எப்படி கொடுக்கலாம் அப்படி பார்த்தா சூரிய உதயத்துல இருந்து ஒரு நாழிகைக்குள்ள, அதாவது இப்போ சூரிய உதயம் 6:30 மணின்னா ஒரு நாழிகை கிட்டத்தட்ட 24 நிமிஷம், ஒரு 7 மணிக்குள்ள காலையில் நாம் அந்த மாதிரி பொங்கலோ வெண்பொங்கலோ ஏதோ சம்திங் அந்த நாளுக்குரிய தான தர்மங்களை வந்து சுட சுட, அதுவும் குறிப்பாக அந்த கோயில்களில் போய் கொடுக்கறது ரொம்ப இன்னும் விசேஷமான பலன்களை நிச்சயமாக நல்கும். சரி, இதெல்லாம் எதுக்கு பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு கடைசியாக ஒரு, ஏன்னா நம்மளாம் இப்போ பெரும்பாலும் தூங்குறதுக்கே 10, 11, 12 கிட்ட கூட ஆகிடும் வச்சுங்களேன். காலையில் 3-4 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும்னு எப்படியா முடியும் அப்படி யோசிக்கலாம். இந்த ஒரு மாதம் நாம் அதிகாலையில் எழுந்து பண்ணக்கூடிய பூஜையோட பலன்களானது வாத்தியார் சொல்றாரு. என்ன சொல்றாங்க பார்த்துட்டீங்கன்னா, ஒரு வருடத்துக்கு தேவையான புண்ணிய சக்தியை நமக்கு பெற்றுத்தரும். புண்ணிய சக்தி மீன்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே, நம்ம அடியார்கள் எல்லாருக்குமே தெரியும், மேக்சிமம் எல்லாருக்குமே தெரியும். புண்ணிய சக்தி இருந்தாதான் எந்த விதமான பிரச்சனைகள்ல, பெரிய பிரச்சனைகள்ல நாம் சிக்காம நல்லபடியா சேஃப்டியா வாழறதுக்கு ஒரு பெரிய நமக்கு ஒரு பெருந்துணையே வந்து இந்த புண்ணியம்தான். அந்த புண்ணியத்தை இந்த ஒரு மாத தனுர் மாத பூஜை வந்து ஒரு மாதத்துல நம்ம பண்ணக்கூடிய அதிகாலை பூஜை பண்ணுவதால நமக்கு கிடைக்குது. ஒரு வருடத்துக்கு தேவையான பூஜை பலன்கள் கிடைக்குது, புண்ணிய சக்தி கிடைக்குதுன்னா அதை நம்ம ஏன் மிஸ் பண்ணணும்? ஸோ இதை பார்த்துங்க. ஸோ அதுபோல் நிறைய டீட்டெயில்ஸ்கள் உண்டு. ஸோ அதனால் நாளைக்கு இதை மட்டும் இந்த தனுர்மாத மாதம் வரக்கூடிய இந்த பூஜா காலங்களை நிச்சயமாக வந்து தவற விட்டாச்சுன்னா ரொம்ப அந்த ஒரு வருடத்துக்கு தேவையான புண்ணிய சக்தியை நம்ம இழக்கிற மாதிரி ஆயிடுது இல்லையா? ஸோ அதை மனசில் வச்சுங்கோ. ப்ளஸ் அதோட வந்து அந்த அதிகாலையில் பெரும்பாலும் இந்த சப்த ரிஷி மண்டலம் வடக்குல பார்த்தீங்கன்னாலும் நல்லாவே தெரிவாங்க அதிகாலையில் பெரும்பாலும். ஸோ அதையும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம் இந்த மார்கழி மாதத்தில். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு வந்து இந்த நாக பூஜை வந்து இந்த பஞ்சமி வந்து நாக பூஜா பஞ்சமின்னு இருக்கிறதுனால நாக பூஜை பண்ணலாம், நாகப்புற்றுக்கு பால் ஊற்றுறது இதெல்லாம் பண்ணலாம். அதுலேயும் இன்னொரு ஒரு பெரிய விஷயம் விசேஷம் பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு அதிகாலையில் வந்து இந்த கோத்துளி லக்னமும் இருக்கும் பாருங்களேன். கோத்துளி லக்னம் மீன்ஸ் அதாவது 4:30 6ல் கோத்துளி லக்னம், அதாவது எண்ட் ஆஃப் டைம்ல இருக்கும் ஒரு 5 மணி 5:30 மணிக்கு மேலே. ஸோ அப்போ நீங்கள் அந்த பசுக்கு தவிடு அந்த நேரத்துலேயே கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறது உத்தமம். முடிஞ்சால் இன்னைக்கு இரவே வாங்கி வச்சுட்டு கூட, ஏன்னா அது கோத்துளி லக்னத்தில் நம்ம கோ பூஜை பண்ணுறது அதீதமான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதுலேயும் அவிட்டத்தில் வந்து நம்ம தவிடு தானம் பண்ணுறது நிச்சயமாக நல்ல முறையில் செல்வ வளத்தை பெருக்கி தரும். அதுவும் குறிப்பாக இப்போதானே முடியும். ஏன்னா நம்ம கோயில்கள்ல அந்த அதிகாலையில் எழுந்து இந்த பூஜையெல்லாம் பண்ணுறது மற்ற நாள்லாம் நம்மளால முடியுமா? ஸோ முடியாது. ஸோ அதனால வந்து நாளைக்கு அந்த கோத்துளி லக்னத்திலேயே முடிஞ்சால் தவிடு பசுக்கு வந்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ நாளைய நாள் பார்த்துட்டிங்கன்னா நாளையிலேருந்து ஒரு மாதத்திற்கு எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ நிச்சயமாக அதிகாலையில் எழுந்து அருகாமையில் கோயில் இருந்தால் கோயிலுக்கு நிச்சயமாக போயிடுங்க. அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள், நாளைக்கு குறிப்பாக வாத்தியாரோட கருணையால் வீக்கெண்டுன்றதுனால நிச்சயமாக எல்லாரும் முயற்சி பண்ணி அருகாமையில் இருக்க கோயில்கள்ல அதிகாலையில் போங்க. இந்த மார்கழி மாதத்தோட ஒரு பெரிய சிறப்பே மற்ற காலங்களில் நடக்கிற பூஜைகளை விட, பூஜைகள் நாம் கலந்து கொள்வதை விட என்ன விஷயம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அதிகாலையில் கலந்துக்கக்கூடிய பூஜைகளோட பலன்கள் தான் அதீதமான பலன்கள் உண்டு. ஏன்னா இந்த மார்கழி மாதத்தோட ஒரு பெரிய சிறப்பு பார்த்தீங்கன்னா, நிறைய இப்போ கோயில்கள்னா உச்சிகாலம் பூஜை நடக்கும், அப்புறம் அர்த்தஜாம பூஜை நடக்கும், எல்லாமே நடந்தாலும் அதிகாலையில் நடக்கக்கூடிய அந்த பள்ளி எழுச்சியிலேருந்து ஆரம்பித்து நீங்கள் பண்ணக்கூடிய அந்த அதிகாலை பூஜைகளோட பலன்கள் தான் பன்மடங்கு நமக்கு வந்து பெரிய புண்ணியத்தை பெற்றுத்தரும். ஸோ அதனால் வந்து நாளையிலேருந்து ஒரு மாதத்துக்கு எப்படியெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ, உடல்நிலை அவங்கவுங்க உடல்நிலை பொறுத்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இந்த தனுர் மாதத்தோட பூஜா பலன்களை எல்லா அடியார்களும் பெறணும் குருவர்களால். ஓம்.